திரு ஜெயபால், திரு ஜெயரஞ்சன் மற்றும் கருப்பள்ளியப்பன், இப்போது வந்து அமர்கிற தோழர் தமிழ் செல்வன், இப்படி நான் பெயர் குறிப்பிடாமல் இருக்கலாம். இதில் நான் வெளி மாநிலத்திலே இருந்ததில் ஒரு பெரிய இடர்பாடு கூட ஒன்று இருக்கிறது. பெரிய பெரிய ஆளுமைகளை கூட நான் நேரில் சந்திருக்க மாட்டேன், முதல் முறை தான் சந்திப்பேன். உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்வுடைய நோக்கம், அது மட்டும் இல்லாமல் அதனுடைய உடல் மொழி மிகவும் முக்கியம் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நம்முடைய சமூகத்தில் நிகழ்காலத்தில் அந்த ஆளுமையை கொண்டாடி தீர்ப்பது என்பது நாம் கற்றுக்கொள்ளாத ஒரு விஷயம். பொதுவாக நிகழ்காலத்தில் விருதுகள் எல்லாம் வழங்கும் போது நமக்கே பயமாக இருக்கும், நமக்கு யாரும் விருது வழங்கிடக்கூடாதுன்னு. ஏன்னா விருது வழங்கினதுக்கு பின்னால் அந்த விருது வாங்கினவரை பற்றி ஒரு 10 நாளைக்கு எப்படி எப்படி கழுவி ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு கழுவி ஊற்றுகிற ஒரு சமூக ஒரு அழுக்காரை நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். அதுக்கு பின்னால் நல்ல வேளை நமக்கு யாரும் விருது கொடுக்கல அப்படின்னு நமக்கு தோணுற அளவுக்கு செய்யும். அதனால் வேணாம் வேணான்னு சொல்லியே அவர் வருத்தமாக்கும். ஆக இந்த tratsky மருது அப்படிங்கிறது இப்போ அவர் சொன்னார், அறிமுகப்படுத்தி வச்சார். நான் பல்வேறு தளங்களில் இருந்து நான் பேச விரும்புகிறேன். கொஞ்சம் நேரம் அதிகம் பேசினா கூட நான் அன்னைக்கு கவலைப்பட போகிறது கிடையாது. நான் tratsky நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் சொன்னார் நரிமேடு எம்எஸ் சோலைமலை அவர் வீடு இதெல்லாம் சொன்னார், தல்லாகுளம்னார். நான் நரிமேடில் அதே தெருவில், பக்கத்து பக்கத்து தெருவில், அதே பகுதியில் பக்கத்து பக்கத்து தெருவில் பிறந்து வளர்ந்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் பார்த்து கொண்டதில்லை. கிட்டத்தட்ட அடுத்த தெரு தான். அப்போ நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து அன்றைக்கி நான் படிச்சுட்டு இருக்கும்போது முதல் வகுப்பு இரண்டாம் வகுப்புலாம் படிக்கும்போது அப்படி நடந்து போகும்போதே எங்கள் ஒரு நகரசபை முனிசிபாலிட்டி ஆஸ்பத்திரி ஒன்று இருக்கும். அதை தாண்டினோடனே சோனையா கோயில் சோனையா கோயில்னு ஒரு சின்ன மாடம் இருக்கும். அதுக்கு எதிர இதை தான் எம்எஸ் சோலைமலை வீடுன்னு ஒவ்வொரு தடவையும் நடந்து போகும்போது எங்கள் அண்ணன் சொல்லுவார். எங்கள் அண்ணன் பயங்கர, நாங்கள் எல்லாருமே பயங்கரமான சிவாஜி ரசிகர்கள். முதல் படம் முதல் நாள் முதல் ஷோவில் முதல் நாள் நைட்டே வெயிட் பண்ணி பார்க்குற குரூப்பு. இந்த பாவ மன்னிப்பு இந்த மாதிரி படத்தில் சம்மந்தப்பட்ட ஒரு எம்எஸ் சோலைமலை இந்த வீட்டை சேர்ந்தவருங்கும் போது அந்த வீட்டை தாண்டி போகும்போதே நாங்கள் பயங்கரமான ஒரு கர்வத்தோடையும் ஒரு கௌரவத்தோடையும் ஒரு மரியாதையோடும் நாங்கள் கிராஸ் பண்ணி போவோம். இப்படி தான் நாங்கள்லாம் வளர்ந்தது. மதுரையில் நரிமேட்டில் தல்லாகுளத்தில் படித்தது வளர்ந்தது. இப்படி தான் நான் வளர்ந்தேன். இவர் பற்றி இப்பெல்லாம் வரலாறுல இவங்க சொல்லும்போது அவர் இவர் இவருக்கு சொந்தக்காரர், எஸ்எஸ் ராஜேந்திரன் சொந்தக்காரரு, இவர் தனபால் வாத்தியார், அந்த வாத்தியார் இந்த வாத்தியார், அவர் அவங்க அப்பாவே tratsky என்ன இருந்திருக்காரு, பயங்கர செல்வாக்க வளர்ந்துருக்காரு. நாங்களாம் ஒன்றுமே இல்லாமல் வெறுங்காலில் வளர்ந்தவங்க. ஆனால் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்திருக்கோம், ஆனால் பார்த்துக்கிட்டது கிடையாது. tratsky பின்னால் சொல்கிறாரு, நீங்கள் சின்ன பையனாக இருந்து மேடையில் பேச ஆரம்பித்து அந்த தெருவுலலாம் நீங்கள் ஒரு அரசியல் பரப்புரையாளராக இருந்தும் போதே உங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் சந்திச்சுக்கிட்டே தான் இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு.
என்னையும் அவர் கேள்விப்பட்டிருக்காரு. நான் அப்புறம் தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போயிட்டதுக்கு பின்னால் இவரை பற்றி கேள்வியே படாமல், இப்படி ஒரு ஓவியர் இருக்காருன்னு தெரியும், நேரில் பார்த்ததில்ல. நான் திரும்பி வந்து சென்னையில் வந்து ஒரு ஒன்றிய அரசு பணியில் 94ல் வர்றேன், 94ல் வந்தவனே நாங்கள் பேசுகிற ஒரு முதல் விஷயம், இன்றைக்கி அவர் என்னுடைய நண்பர் தமன் பிரகாஷ் வர இயலவில்லை. இந்த கணையாளி பத்திரிகையை வந்து இந்த கணையாளியை நடத்தி கொண்டிருந்த கஸ்தூரி ரங்கன் இந்திரா பார்த்தசாரதியிடமிருந்து தசரா அறக்கட்டளை தமன் பிரகாஷ், சுவாமிநாதன், ராஜேந்திரன், மா ராஜேந்திரன் இப்போது ஆசிரியராக இருக்கார், தஞ்சை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், இவங்க 3 பேர் சேர்ந்து ஒரு தசரா அறக்கட்டளைன்னு வச்சுருந்தாங்க. அந்த அறக்கட்டளையின் சார்பாக கணையாளியை டேக் ஓவர் பண்ணி அதுக்கு நாங்கள் நிகழ்ச்சியெலாம் நடத்துகிறோம். ஜெயகாந்தன் பேசினார், கமலஹாசன் பேசினார், நான் அந்த நிகழ்ச்சியில் பேசினேன். அப்போ வந்து நாங்கள் வந்து tratsky மருதுவின் அறிமுகம் கிடைக்கிறது. அதுக்கு பின்னால் தமன் பிரகாசனுடைய மகளுடைய திருமண அழைப்பை அச்சிடுவதற்காக அவரிடம் அவர்தான் வரைய வேண்டும் என்று நாங்கள் விரும்புவோம். சில விஷயங்கள் எங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் அது அவர் கையில் தான் எழுத வேண்டும் என்று விருப்பப்படுவோம். என்னுடைய பெயரை எத்தனையோ பேர் எத்தனையோ விதத்தில் அச்சு கோர்த்திருக்கிறார்கள். நான் சொல்வேன் ஆர் Balakrishnan என்று tratsky மருது எழுதி தர வேண்டும் என்று சொல்லி வாங்கிடுவேன், அதை நான் போட்டுக்கணும். ஆக அந்த அப்போ நான் அவரை சந்திச்சப்ப வந்து அப்போ தான் பார்க்குறேன் இவர் தான் tratsky. இப்போ என்ன ஏதுன்னு கேட்கும்போது நரிமேடு, நம்ம மதுரைக்காரங்க 2 பேர் சந்திச்சுட்டா இப்படி தான் இருக்கும் உரையாடல். மதுரையா, எந்த ஏரியா? நரிமேடா, நானும் நரிமேடு தானே இருந்தேன். சிரிக்கிறாரு. நான் நரிமேடு எந்த தெரு அப்படின்னா இங்கே இல்லை, அதாங்க பக்கத்து வீடு இருந்துச்சு, Marudhu Pandiyar sound service, Marudhu Pandiyar sound service பக்கத்தில் நான் உட்காந்துருந்தேன். இப்படின்னு பேசிட்டு வந்து பார்த்தா ரொம்ப நெருக்கம். ஜம்புரோபுரம் பாரு, அதுவும் பாரு, இதுவும் பாரு, அப்படியே மனசுக்குள்ளே ஃபுல்லாக அந்த கண்ணில் ஃபுல்லாக அதான் போய்கிட்டு இருக்கும். இப்படி நாங்கள் ஒருவரை ஒருவர் சந்திச்சதுனால கணையாளியை நாங்கள் கையேற்றிய போது நான் சொன்னேன், ராணி சீதைமயில் காலில், கணையாளியினுடைய மரியாதை எப்போது கணையாளி கைமாறுகிறதோ அப்போதுதான் அதற்கு மரியாதை என்று நான் பேசினேன். அப்படித்தான் கணையாளியினுடைய முகவரியை மாற்றி அந்த கணையாளியில் காமராஜரின் அட்டைப்படமும் திருவாரூர் ஆழித்தேரும் பெரியாரின் படமும் வரைந்து தலையங்கம் எழுதிய ஆசிரியர் குழுவில் இருந்தேன். ஒரிசாவில் இருந்த ஆசிரியர் குழு அல்லது பார்வையாளர் என்ற புனை பெயரில் நான் தலையங்கங்களை எழுதி எழுதி அனுப்பி கொண்டே இருப்பேன். நான் அரசியல் பேசாத காலமே இல்லை. ஒன்று அரசாங்கத்திலிருந்து பேசியிருக்கிறேன் அல்லது அரசாங்கத்திற்கு வெளியே இருந்து பேசியிருக்கிறேன். ஏனென்றால் பண்பாட்டு அரசியல் எங்கள் ரத்தத்தில் இருக்கிறது என்று சொல்வேன். அப்படி ஒரு நட்பில் வளர்ந்த இந்த உறவானது வந்து tratsky எனக்கு வந்து ஒரு நெருக்கமான ஒரு என்னுடைய வாழ்க்கையினுடைய என்னுடைய உணர்வுகளில் ஒரு அங்கமாயிட்டார். நான் வந்து எழுதுறவன், படிக்கும்போதே கவிதையெல்லாம் எழுதுவேன், ரொம்ப நல்லா எழுதுவேன். வெண்பா அது இது என் சீர்விருத்தம் மறு சீர்விருத்தம் இப்படியே பழகி இருந்தேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நீங்கள் ஐஏஎஸ்க்கெலாம் போய் நீங்கள் வெளி மாநிலத்துக்கு போன பின்னால் 1991 ஒரு அன்புள்ள அம்மான் கவிதை அது போட்டதுக்கு பின்னால் எழுதாமல் இருக்கிறதுல வந்து எனக்கு ஒரு பெரிய பெருமிதம் வர ஆரம்பிச்சு. எப்படின்னு கேட்டால் ஒன்றும் எழுத முடியல, வேலை அவ்வளவு இருக்குது. அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை வந்து எழுதுறது என்னடா பெரிய விஷயம்னு சொல்கிறது தான் உங்களுக்கு அன்னைக்கு வீராப்பு. நான் அந்த ஒரு கவிதை தொகை போட்டு நான் வந்து ஒரு வீராப்பு பேசிக்கிட்டு இருக்கேன். எழுதாமல் இருப்பது, அதாவது எழுதாமல் ஏன் எழுதாமல் இருப்பேன்னா, நான் செயல்படுவது பிடித்து போய்விட்டதால். எழுதுவது என்பது எப்போதோ ஒரு முறை. எங்கள் ஊர்லாம் ஒரு 2 ரூபா கெரசினை வந்து 20 ரூபாய்க்கு விற்பாங்க. அவங்கள பிடிச்சி அவங்க தலையில் கெரசின் டின்னை எடுத்து வச்சு ஊர்வலமாக கூப்பிட்டு போவேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அப்போ நான் வேறு மாதிரி இப்போல்லாம் முகநூல் காலத்தில் இருந்தேன்னா நிறைய என்னை போட்டு முகநூல் எடுத்து இவர் பண்ணிட்டாரு, அப்படி பண்ணார், மனித உரிமை மீறல்னு போட்டிருப்பாங்க. நான் வந்து மனித உரிமை மீறல் பண்ணுறதா எவன் ஒருவன் ஏழை மக்களுக்கு பிரச்சனைகள் பண்ணுகிறான், நான் கடைசி மனிதனின் சார்பாக நின்று நான் எனது தீர்ப்பை வழங்கி கொண்டே இருந்தேன். என் பிள்ளைங்களுக்கு அது பிடிக்காது, என்ன இந்த மாதிரி முரட்டுத்தனமாக இருக்கீங்கன்ட்டு. அப்போ அந்த காலத்தில் நான் எழுதுவேன், எனது எத்தனை லிட்டர் இலக்கிய கண்ணீர் இந்த 1 லிட்டர் மண்ணெண்ணெய்க்கு ஈடாகும் அப்படின்னு எழுதுவேன். இப்படி எழுதிட்டு இருக்கும்போது திருப்பி வந்து 2012 நான் SRV பள்ளிக்கூடத்திற்கெல்லாம் போய் பேச ஆரம்பிச்சதுனால சிறகுக்குள் வானம் என்ற ஒரு புத்தகத்தை போடும்போது தான் இந்த tratsky மருதுவினுடைய இன்னொரு உருவம் எனக்கு தெரியுது. அப்போ tratsky மருதுனால என்ன இயல்பாக கேட்டேன், இந்த புத்தகம் ஒன்று போட போகிறோம், அதுக்கு நீங்கள் இந்த அட்டைப்படத்துலேருந்து எல்லாத்துக்கும் நீங்கள் தான் வர எனக்கு வாங்கி படித்து பார்த்தேன். படித்து பார்த்துட்டு என்ன சொன்னார், Balakrishnan இது ரொம்ப பிடிச்சிருச்சு, எனக்கு உணர்வுபூர்வமாக இருக்கே எழுதுறேன்னார். இன்னைக்கு வரைக்கும் திருப்பி திருப்பி அந்த அட்டைப்படத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். சிறகுக்குள் வானம் என்பது எனது நூலின் பெயர். அதில் சிறகை அவர் போட்டிருப்பார். அட்டையில் நிற்கிறவன் ஒரு ஆம்பளை பையன், அவனுக்கு 2 சிறகு இருக்கும், அவன் தெருவில் நின்றுட்டு இருப்பான். அந்த பையன் நான், எனக்கு சிறகு முளைச்சிருக்கு. நான் கலெக்டராக இருக்கேன். என்னையை பார்க்குறதுக்கு வெள்ளப்பணியெல்லாம் இவ்வளோ ஒருத்தன் தமிழ்நாட்டிலேருந்து பார்த்துட்டு இருக்கானே, என்னையை பார்க்குறதுக்கு ஒரு வேன் வாடகைக்கு எடுத்துகிட்டு கிராமத்துக்காரவங்களாம் வர்றாங்க. வந்து பெட்டிஷன் கொடுக்க போகிறாங்களா நினச்சா, பெட்டிஷன் இல்லை சார், உங்களை பார்த்துட்டு போக வந்தோம். தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து வேலை பார்க்குறாரு, எப்போ வேலை வந்த வெள்ளம் வந்தாலும் இவர் வந்துடுறாரு, எப்போ புயல் வந்தாலே எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு போக வந்தோன்னா என்னால் நம்ப முடியல, சும்மா பொய் சொல்கிறாங்களோ அப்படின்ட்டு. இதே பெட்டிஷன் தான் கொடுங்கய்யாண்ணா. சார் பெட்டிஷன்னா அப்போ நாங்கள் உங்களை வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்தோன்னு ஆயிருந்தேன். சரி என்ன வேனில் ஏறுறீங்களே, வேன் என்ன ஆகலை? ஆளுக்கு 50 ரூபா போட்டு வேனில் வந்தோம். ஆளுக்கு 50 ரூபா போட்டு ஒரு ஆளை பார்க்கறதுக்கு வந்தீங்களான்னு நான் வந்து இதை எழுதியிருந்தேன். இதை பற்றி எழுதி இவர்கிட்ட பேசியிருந்தேன். திருப்பி படம் வரும்போது இந்த சிறகு அந்த வந்த ஆளுங்கள்ட்ட சிறகு இருக்குது, நான் அந்த இந்த மனிதன் கும்பிட்டுட்டு இருக்கான். இப்படி இந்த புத்தகம் முழுவதும் யாரிடம் சிறகு இருக்குன்னு என்னுடைய ஆசிரியர் எனக்கு வந்து மைக்கை இழுத்து வச்சு எனக்கு பேச சொல்லி கொடுப்பார், முதல் பரிசு வாங்க வைக்கிறாரு. அப்போ ஆசிரியர்கிட்ட அந்த சிறகு இருக்கும். இப்படி இந்த சிறகு என்பது ஒரு உடல் மொழி. இது வந்து அவருடைய பழக்கம் வந்து தமிழ் நெடுஞ்சாலை என்னுடைய எல்லா நூல்களுக்கும் எல்லா கவிதைகளுக்கும் நான் எழுதிய ஒவ்வொரு நூலிற்கும் அதனுடைய எனக்கே என்னுடைய எழுத்திற்கும் பேச்சிற்கும் இன்னொரு பரிமாணம் இருக்கிறது என்பதை புரிய வைத்ததே tratsky மருதுவினுடைய தூரிகைகள் தான். அந்த tratsky மருதினுடைய தூரிகை மொழியில் எனது எழுத்தை படிக்கும்போது எனது எழுத்திற்கு சிறகு முளைத்தது போல இருக்கும், எனது பேச்சுக்கு சிறகு முளைத்தது போல இருக்கும். அப்பதான் தெரியும் இதை இப்படி பார்க்க முடியுமா அப்படின்ட்டு. சங்கச் சுரங்கம் என்று ஒரு 30 உரை நிகழ்த்தினேன்.
கொரோனா பீரியடில் மூன்றும் புத்தகமாக வந்திருக்கு பாரதிய புத்தகத்தில். ஒரிசாவிலிருந்து இந்த கொரோனா நோய் தொற்றை எதிர்த்து போராடி கொண்டு இந்தியாவினுடைய 20 மாநிலங்களுக்கு ஆக்சிஜன் அனுப்பி கொண்டு வாரம் ஒரு பைசா கூட செலவழிக்காமல் கொரோனாவுக்கு நாங்கள் வைத்தியம் பார்த்து கொண்டிருந்த காலகட்டத்தில் 30 உரை நிகழ்த்தினேன். அந்த ஒவ்வொரு உரைக்கும் பின்னணி ஓவியம் Trotsky மருது. அதை எழுதும் போதே அந்த முழு உரையினுடைய ஸ்லைடை பார்ப்பார். அந்த பின்னணியில் வந்து அந்த முழு உரையினுடைய ஜீவன் இருக்கும். இடுக ஒன்றோ சுடுக ஒன்றோ அப்படின்னு ஒரு தலைப்பை போட்டு இறந்து கிடக்கிற ஒரு தலைவன் வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இவர் வந்து சுற்றுலாமா எரிச்சிடலாமான்னு. இந்த இறந்து போன தலைவரை பார்த்து இவங்க பேசுகிறாங்க, இவரை சுற்றுலாமா கிரிமேட் பண்ணிடலாமா பரி பண்ணிடலாமான்னு, இடுக ஒன்றோன்னு. அப்போ ஒருத்தன் சொல்லுவான், டே இவன் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டான்டான்னு ஒரு பட்டியல் போடுவான். அவன் சாதித்த 18 விஷயங்களை அப்படி பட்டை போட்டு அதில் பெருசாக தாட்டி கிழிச்சதுலாம் ஒன்றும் இருக்காது. வேகமாக குதிரை ஓட்டினான், யானையை ஓட்டிக்கிட்டே போனான், நல்லா மாலை போட்டிருக்கான், நெஞ்சில் சந்தனம் பூசிருக்கான், நல்ல பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணியிருக்கான், நல்லா கல் குடிச்சான், கொடுத்தவன்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் எல்லோரும் சேர்ந்து பகிர்ந்து கொடுத்தான், இது பண்ணால் அது பண்ணான்றது. இது எல்லாமே பெரிய பேரரசனுடைய குவாலிட்டி கிடையாது. சாதாரண நிலையான ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல தலைவனுடைய குவாலிட்டி அப்படி போட்டிருக்கும் போது இவ்வளவும் செஞ்சு முடிச்சிட்டான். செய்வன எல்லாம் செய்தனன். ஒரு மனுஷன் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு செத்துட்டு போயிட்டான்டா, இவனை போய் நீங்கள் தூக்கிட்டு போய் புதைச்சாத்தான் என்ன, எரிச்சாத்தான் என்ன அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு ஒரு படம் போட்டிருப்பார். இப்படி ஒவ்வொரு உரைக்கும் அவர் நிகழ்த்திய தூரிகை உரையாடல், அந்த ஒரு ஸ்லைடை மட்டும் போட்டாலே அந்த 2 மணி நேரனுடைய உரையினுடைய